அனைவருக்கும் வணக்கம். Daily box novel audio book channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்க சேனலுக்கு புதுவரவாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்டேட் அண்ட் நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. கதையின் குரலாக சங்கீதா. பல்லவன் தந்த அரியணை, அத்தியாயம் 39. வேடம் கலைந்தது. காஞ்சி அரண்மனையின் சபா மண்டபத்தில் கனல் பறந்து கொண்டிருந்தது. ஆம், கொடும்பாளூர் இளவரசன் சமராபிராமன் தான் அப்படி கனல் தெறிக்க பேசிக் கொண்டிருந்தான். காரணம், மானவர்மன் காணாமல் போய்விட்டது பற்றி தளபதி பரஞ்சோதியார் அறிவித்த ஒரு கருத்து. இன்றோடு 10 நாட்கள் ஆகிவிட்டன மானவர்மன் காணாமல் போய். தேடும் முயற்சிகள் அனைத்தும் தொடர்ந்து கொண்டிருந்ததே தவிர பயனில்லை. திருக்கோவிலூரை சலித்து எடுத்தாயிற்று. மலையமானை கடுமையாக எச்சரித்தாயிற்று. ஒரு செய்தியும் கிடைக்கவில்லை. சங்கமானா கண்ணீர் நதியை பெருக்கினாள். நான் வந்த வேலையைத்தான் சொல்ல வேண்டும் என்று அவள் தன்னையே நொந்து கொண்டாள். நரசிம்ம பல்லவர் முத்துநகையை அழைத்து அரண்மனையிலேயே தங்கச் செய்து, சங்கமானாவை தேற்றி உணவு உண்ண வைப்பது உன் பொறுப்பு என்று அவளுக்கு ஆணையிட்டு விட்டார். நெருப்பும் நெருப்பும் ஒன்றிணைந்தால் அங்கே வெறுப்பிற்கும் வேலையில்லாது போயிற்று. முத்துநகை முழுவதுமாகவே தணிந்து போயிருந்தாள். அக்கா, அக்கா என்று அன்பொழுக அழைத்து, அவர் வருவார், நிச்சயம் அவருக்கு எந்த ஆபத்தும் நேர்ந்திருக்க முடியாது அக்கா. அண்ணா, அதாவது நரசிம்ம பல்லவரை அவள் அப்படித்தான் குறிப்பிடுவாள். அண்ணா முழு மூச்சுடன் முனைந்து செயல்படுகிறார். தேர்ந்த ஒற்றர்கள் திசைதோறும் சென்று தேடுகின்றனர். நல்ல செய்தி நிச்சயம் வந்து சேரும் என்று அவளுக்கு ஆறுதல் மொழிகள் ஆயிரம் புகன்று கொண்டிருந்தாள். அந்த வேளையில்தான் தளபதி பரஞ்சோதியார் சில ரகசிய விசாரணைகளின் பேரில் மானவர்மன் சாளுக்கியர்களால் கடத்திச் செல்லப்பட்டிருக்கிறான் என்ற தகவலை வெளியிட்டார். இதை செவியுற்ற கணத்திலே சிந்தை கலங்கினாள் சங்கமானா. என்னிடம் அகப்படுவதை விட எதிரிகளிடம் அகப்படுவதே மேலென்று எண்ணிவிட்டாரா என் நாயகர் என்றெல்லாம் சொல்லியவாறு உளம் நொந்தாள். முத்துநகை உறுதியாகச் சொன்னாள். அக்கா, நீங்கள் இப்படி மனமுடைந்து போக வேண்டாம். அவர் இன்னும் 3 நாட்களில் இங்கே வந்து சேர்வார், இது உறுதி. அது என்ன அப்படி சொல்கிறாய்? உனக்கு எப்படி தெரியும்? அருள்நந்தி அடிகள் சொன்னார் அக்கா. யாரவர்? துறவி, பெரிய மகானவர். சங்கமானா அந்த துன்ப வேளையிலும் பெரியதாக சிரித்தாள்.
என்ன அக்கா, நான் சொல்வதை நீங்கள் நம்பவில்லையா? குழந்தைத்தனமாக இருக்கிறது முத்துநகை. மகான்கள் நம் மனதிற்கு ஆறுதலாக ஏதோ 4 வார்த்தைகள் சொல்வார்கள் என்பது உண்மைதான். அதையே நம்பிக்கொண்டு அமர்ந்திருக்க முடியுமா? அவர் எதிரிகளிடம் சிக்கி இருக்கிறார். என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று என் நெஞ்சம் பதைக்கிறது. பல்லவ மன்னர் உடனே அவரை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டாயிற்று என்ற செய்தியை நீ சொல்லியிருந்தால் கூட நான் சற்று ஆறுதல் அடையலாம். அதை விட்டுவிட்டு. அவள் பேசி முடிக்கும் முன்னே குறுக்கிட்ட முத்துநகை, இல்லை அக்கா, உங்களுக்கு அருள்நந்தி அடிகளை பற்றி தெரியாது. அவர் சாதாரண துறவி அல்ல, அமானுஷ்ய சக்தி மிக்கவர் அவர் என்றாள். இதையெல்லாம் நான் அப்படியே நம்பி விடுபவள் அல்ல முத்துநகை. மனிதர்களுக்கு நடுவே மாமனிதனாக திகழ்ந்தவர் புத்தர் பிரான். அவர் ஒருபோதும் தாம் அமானுஷ்யமான சக்திகள் உள்ளவர் என்று கூறிக்கொண்டதே இல்லை. அமானுஷ்யம் என்று சொல்வது சாதாரண மனிதர்களால் செய்ய இல்லாத காரியங்களை ஒருவர் செய்து காட்டுவது என்ற பொருளிலேயே சொல்லப்படுவதாக இருக்க வேண்டும். இதில் அமானுஷ்யம் ஏதும் இல்லை. பெரும்பாலான மனிதர்கள் ஏதும் உத்வேகமின்றி எந்த செயலையும் முழுமையாக முனைந்து செய்யாமல் விட்டு விடுகின்றனர். அந்த அசிரத்தை நாளடைவில் உணர்விலே ஊறி போகிறது. அப்போது ஒருவர் தீவிர முனைப்பில் அதை செய்து முடிப்பதை நாம் அமானுஷ்யம் என்று சொல்லி நமக்கு சம்பந்தமற்றதாக ஒதுங்கி நின்று வியந்து பாராட்டுகிறோம். அவ்வளவே. இதைவிட பல்லவ வீரர்கள் சாளுக்கிய நாட்டிற்கு புறப்பட்டு விட்டார்கள் என கூறியிருந்தால் நான் பெரிதும் நிம்மதி அடைந்திருப்பேன் என்றாள் சங்கமானா. அவள் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதுதான் அரச சபையில் விவாதம் நிகழ்ந்து கொண்டிருந்தது. தளபதி பரஞ்சோதி அறிவித்ததன் பேரில் உடனே பல்லவ படை சாளுக்கிய நாட்டிற்கு புறப்பட வேண்டும் என சமராபிராமன் முழக்கமிட்டான். எதிரிகளை நேருக்கு நேர் சந்திக்க வேண்டும். மானவர்மனை உடனே விடுவிக்காவிட்டால் போர் என்று அறிவித்துவிட வேண்டும். உணர்ச்சி வசத்துடன் பேசினான் அவன். அவனது கருத்தை இரண்டொரு உபதலைவர்களும் ஆதரித்தனர். மாமல்லர் நரசிம்மவர்மர் அப்படி உடனடியாக போர் தொடுப்பது பற்றிய கருத்திற்கு உடன்படவில்லை. மாறாக முத்துநகை கூறியதைப் போலவே அருள்நந்தி அடிகளின் கூற்றை அரசவையிலே எடுத்துரைத்தார். அவர் இதை சொன்னதும் தளபதி பரஞ்சோதியாருக்கு மிகுந்த வியப்பாக இருந்தது. அருள்நந்தி அடிகள் காஞ்சிக்கு வந்திருக்கிறாரா பிரபு என்று ஆவலுடன் வினவினார். மன்னர் அருள்நந்தி அடிகள் மீது அளப்பரிய அன்பும் பக்தியும் கொண்டிருப்பதை அறிந்தவர் அல்லவா அவர். தாமும் அவரை தரிசிக்க வேண்டும் என்ற பேராவலுடன் வினவினார். அப்படித்தான் முத்துநகை கூறுகிறாள். இரண்டொரு தினங்களுக்கு முன்பு அடிகளை ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தில் அவள் சந்தித்திருக்கிறாள். மனச்சோர்வோடு அவள் பிரகாரத்தில் வலம் வந்து கொண்டிருக்கும் போது திடீரென அங்கே அடிகள் தோன்றினாராம். அது மட்டுமல்ல, அடிகள் மானவர்மனை பற்றிய இந்த தகவலை கூறிய பிறகுதான் அவளே அமைதி அடைந்திருக்கிறாள். எனவே நாம் இன்னும் 3 தினங்கள் பொறுத்து பார்ப்போம். அதன் பிறகு மற்ற முடிவுகளை இந்த மன்றத்திலே ஆலோசிக்கலாம் என்றார் அரசர் பிரான்.
அப்போதுதான் சமராபிராமன் எழுந்து நின்று அனல் பறக்க பேசினான். மானவர்மன் எதிரிகளிடம் சிக்கியிருப்பது உண்மை என்று நாம் நம்பினால் உடனே படை நடத்தி சென்று எதிரிகளுடன் போரிட்டு பகை முடித்து அவனை மீட்டு வருவதுதான் நமது கடமை. அதை விடுத்து யாரோ அடிகள் சொன்னார் என்று நம்பிக்கொண்டிருப்பது நியாயமல்ல. அருள்நந்தி அடிகள் பற்றி மானவர்மன் மூலம் நானும் நிறையவே அறிந்து கொண்டிருக்கிறேன். அவர் மீது எனக்கு மதிப்பும் மரியாதையும் கூட உண்டு. ஆனால் இது அரசியல் பிரச்சனை. இதில் அடிகளின் ஆரூடத்தை நம்பிக்கொண்டிருப்பது அத்தனை உசிதமல்ல. மானவர்மனை எதிரிகளிடம் சிக்கவிட்டதே நமக்கு அவமானம். பல்லவ நாடு கோலாகலமாக மாமன்னரின் பிறந்த நாளை கொண்டாடி முடித்திருக்கிறது. காஞ்சி நகரம் சூடிய மங்கள கோலங்கள் இன்னும் வாடவில்லை. தோரணங்களும் ராஜ பதாகைகளும் கூட இன்னும் முற்றாக அவிழ்க்கப்பட்டு முடியவில்லை. வந்த விருந்தினர்கள் காஞ்சி நகரின் பேரெழிலில் கண்பதித்து வீதி தோறும் உலா வந்த வண்ணம் இருக்கின்றனர். சீனத்து யாத்ரிகன் யுவான் சுவாங் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார். சிங்களத்திலிருந்து புத்த பிக்ஷுகள் வந்துள்ளனர். எல்லாவற்றிற்கும் மேலாக சங்கமான தேவியார் கூட வந்திருக்கிறார். இந்த வேளையில் இலங்கை இளவரசன் காஞ்சி காவலன் என்று மன்னராலேயே வர்ணிக்கப்பட்ட உபதலைவன் காஞ்சி நகரத்திலிருந்து சாளுக்கியர்களால் கடத்தப்பட்டிருக்கிறான் என்றால் என்ன பொருள்? இதைவிட நாம் நாணி தலைக்குனிய வேண்டிய செயல் வேறு எதுவாகவும் இருக்க முடியாது. காஞ்சி இத்தனை பலமிழந்து கிடக்கிறதே என்றல்லவா வேற்று நாட்டார் விழாநோக சிரிப்பார்கள். மாமன்னரும் எனது நண்பருமான மாமல்லர் நரசிம்ம பல்லவர் ஆணையிடட்டும். நான் ஒரு சிறிய படைப்பிரிவுடன் சென்று சாளுக்கியர்களுக்கு சரியான பாடம் புகட்டிவிட்டு மானவர்மனை மீட்டு வருகிறேன். குமுறும் உள்ளத்தோடு அவன் இப்படி பேசியது அனைத்தையுமே குமின் சிரிப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தார் பல்லவ மன்னர். தளபதி பரஞ்சோதி எழுந்து, கொடும்பாளூர் இளவரசர் என்னை மன்னிக்க வேண்டும். தங்கள் உணர்வினை நான் பாராட்டுகிறேன். ஆனால் அருள்நந்தி அடிகளை தாங்கள் குறைத்து மதிப்பிடுகிறீர்கள். அவருடைய ஆற்றலை அறியாததன் விளைவே நீங்கள் இப்படி பேசுவது. அவர் பல்லவ நாட்டின் சமய பூசல்களை தோற்றுவிக்க முனைந்த சாளுக்கியர்களின் முயற்சிகளை எல்லாம் முளையிலேயே கிள்ளி எறிந்தவர். வைணவர்கள் இந்த ஆட்சியின் மீது அதிருப்தி கொண்டிருந்தனர். அதை திருமழிசை ஆழ்வாரின் பெயரால் கணிக்கண்ணர் மேலும் மிகைப்படுத்த முயன்று கொண்டிருந்தார். அப்போது இந்த அருள்நந்தி அடிகளின் ஞானம் நிறைந்த நல்லுரைகள் தாம் மக்களை நல்வழிக்கு இட்டுச் சென்றன. பெரிய பெரிய கலகங்கள் ஏதும் வினையா வண்ணம் அந்த அருளாளர் செய்த தொண்டு வார்த்தைகளால் விவரிக்க இயலாதது. அதையெல்லாம் கேள்விப்பட்டதும் இந்த அரசவை அந்த தவநெறி சீலரை அழைத்து கௌரவிக்க நினைத்தது. அரசர் பெருமானே அழைப்பு அனுப்பினார். ஆனால் அவரோ, மக்கள் என் குழந்தைகள், அவர்களுக்கு நான் நல்வழிகளை போதிக்க கடமைப்பட்டுள்ளேன், இதற்கு எதற்கு பாராட்டு என்று கூறி வர மறுத்து விட்டார்.
திருக்கோவிலூர் காட்டில் தங்களுக்கு அசம்பாவிதம் நேர்ந்து விட்டதாக அறிந்த மாமன்னர் தாமே புறப்பட்டு அங்கே வந்தார். அப்போதும் கூட அந்த காட்டில் தங்கியிருந்த அருள்நந்தி அடிகள் மாமன்னரை கொல்ல சாளுக்கியர்கள் தருணம் பார்த்திருப்பதை முன்னறிவித்து அங்கே வரவிடாமல் செய்துவிட்டார். அத்துடன் ஆபத்தில் சிக்கிய தங்களை மீட்கும் பெரும் முயற்சியில் அவரே ஈடுபட்டார். பல்லவ ஒற்றன் சோமாதித்தனுக்கு உரிய கட்டளைகளை இட்டு அவர் தூண்டி இராவிட்டால் தங்களையும் மானவர்மரையும் மீட்டிருப்பது சற்று சிரம சாத்தியமே. இதையெல்லாம் உணராமல் தாங்கள் அவரை பற்றி இப்படி குறைவாக பேசுதல் நன்றல்ல என்று உணர்ச்சி பெருக்குடன் பேசினார். சமராபிராமன் உண்மையில் தான் அவசரப்பட்டு விட்டோமோ என்று உணர்ந்தான். பதில் எதுவும் பேச முயலவில்லை அவன். அன்று அருள்நந்தி அடிகள் வாதாபி நகரத்து சத்திரத்து திண்ணை ஒன்றிலிருந்து இறங்கி ஜனசந்தடி மிக்க அங்காடி வீதி ஒன்றில் நடந்து கொண்டிருந்தார். தேச சஞ்சாரி போல திரிந்து கொண்டிருக்கும் அவரை வாதாபி நகர மக்கள் பல முறை பார்த்திருக்கிறார்கள். அன்பும் பரிவும் நிறைந்த அருளாளர் அவர் என்பதை பல சம்பவங்கள் நிரூபித்தது உண்டு. பிச்சைக்கார சிறுவன் ஒருவனை செல்வந்தன் ஒருவன் அவமதித்து அடித்து விரட்டிய போது அங்கே அடிகள் வந்து காற்றிலிருந்து வாழைக்கனிகளை வரவழைத்து அந்த சிறுவனுக்கு கொடுத்ததை வாதாபி நகர மக்கள் கண்டிருக்கின்றனர். அப்போது அந்த செல்வந்தன் அடிகளையும் ஏளனம் செய்தான். அடுத்த கணமே அவன் தன் வீட்டின் வாசல் படிகளில் ஏறி உள்ளே செல்ல முயன்ற போது வாசல் படிகளில் நாகசர்பங்கள் படமெடுத்து சீறின. அவன் அஞ்சி நடுங்கியபடியே வீதிக்கு ஓடி வந்தான். அடிகளோ திரும்பி பாராமல் சென்று கொண்டிருந்தார். அந்த செல்வந்தன் ஓடோடி சென்று அவரது பாதங்களில் விழுந்து மன்றாடி மன்னிப்பு கேட்டான். கருணையோடு அடிகள் அவனை மன்னித்து, அன்பு செய், எளியோரை கண்டு ஏளனம் செய்யாதே என்று கூறி அனுப்பி வைத்தார். குரைத்தபடி வருகிற நாயை அவர் திரும்பி பார்த்தால் அடங்கி போய்விடும். வீதியில் வருகிற புரவிகளையோ அரண்மனை வீரர்களையோ கண்டு அவர் அஞ்சி ஒதுங்குவதில்லை. கம்பீரம் குலையாமல் சென்று கொண்டே இருப்பார். ஒருமுறை அரண்மனை வீரன் ஒருவன் அவரை மரியாதை குறைவாக பேசி, உன் மீது சந்தேகமாக இருக்கிறது, விசாரணை களத்திற்கு நட என்று கூறி கழுத்திலே கை வைத்து நெட்டி தள்ளினான். அடுத்த கணம் அவன் உடலெல்லாம் அரிப்பு ஏற்பட்டு பைத்தியக்காரனை போல சொரிந்து கொண்டு ஆடைகளை கிழித்துக் கொண்டு நின்றான். மக்கள் அவன் அடிகளை அவமதித்ததற்கு சரியான தண்டனை என்று பரிகசித்தனர். மதிய பொழுதில் கொளுத்தும் வெயிலுக்காக ஒரு சத்திரத்து திண்ணையில் படுத்து சற்று இளைப்பாறினார். மாலையில் எழுந்து நகர வீதிகளை தாண்டி எங்கோ விரைந்து நடந்தார். அது ஒரு ஒதுக்குப்புறமான பிரதேசம், மரங்கள் அடர்ந்த பகுதி. அங்கே தனி மாளிகை ஒன்று காணப்பட்டது. அதனை நோக்கி நிதானமாக நடந்து சென்றார் அருள்நந்தி அடிகள். அந்த மாளிகையில் சில சாளுக்கிய வீரர்கள் காவல் இருந்தனர். அந்த சாளுக்கிய வீரர்கள் அருள்நந்தி அடிகளை முன்னமேயே அறிந்தவர்கள்தான் என்ற போதிலும் அவர் அப்படி அங்கே வருவார் என்பதை சற்றும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அதனால் ஒரு சாளுக்கிய வீரன், சுவாமிகளே, நீங்கள் இங்கே எல்லாம் வரக்கூடாது. இது சாளுக்கிய படை வீரர்களின் பாதுகாவலுக்கு உட்பட்ட ரகசிய மாளிகை. அரச உத்தரவு இல்லாமல் இங்கே யாருமே வரக்கூடாது. உடனே திரும்பிச் சென்று விடுங்கள் என்றான்.
அடிகளோ ஞான புன்னகை தவள, சரியப்பனே, நான் உடனே திரும்பி சென்று விடுகிறேன். ஆனால் இந்த மாளிகையை சுற்றி சில பிசாசுகள் உலாவுவதை நான் அறிந்தேன். ஆபத்து ஏதும் நேராதிருக்க உங்களுக்கெல்லாம் விபூதி ரட்சை அளித்து செல்லலாம் என்று எண்ணி வந்தேன். அனைவரையும் வரச் சொன்னால் நொடிப்பொழுதில் என் கரத்தாலேயே உங்கள் நெற்றியில் விபூதியை இட்டுவிட்டு நான் உடனே சென்று விடுகிறேன் என்றார். உண்மைதான் சுவாமிகளே, 2 நாட்களாக இங்கே மாலை பொழுதில் சரமாரியாக கற்கள் வந்து விழுகின்றன. இரவிலே மரக்கிளைகளில் தீ ஜுவாலைகள் தெரிகின்றன. ஆந்தைகளின் அலறல்கள் அச்சுறுத்துகின்றன. காவல் வீரர்களின் கண்களுக்கு சில கரிய உருவங்கள் காற்றிலே மிதப்பது போல தெரிகின்றன. இந்த மாளிகைக்கு இரவு காவல் வருவது என்றாலே எங்களுக்கெல்லாம் அச்சமாக இருக்கிறது. ஆனால் இளவரசர் விக்ரமாதித்தரிடம் எதையெல்லாம் சொன்னால் நம்ப மறுக்கிறார். நீங்கள் பேய்களால் எங்களுக்கு ஆபத்து எதுவும் நேராதபடிக்கு விபூதி மந்திரித்து கொடுத்துவிட்டு போங்கள் என்று சொல்லியபடியே 7-8 வீரர்கள் வந்து நின்றனர். அவர்கள் நெற்றியில் அருள்நந்தி அடிகள் விபூதியை பூசினார். பிறகு, நான் வருகிறேன் அப்பா என்று கூறிவிட்டு திரும்பினார். இவர் ரொம்பவும் சக்தி வாய்ந்த சாமியார். ஆமாண்ணே, இனிமே நாம பேய்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றெல்லாம் அருள்நந்தி அடிகளை புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்த அந்த சாளுக்கிய வீரர்கள் அடுத்த சில நொடிகளில் கண் சோர்ந்து மயங்கி கீழே விழுந்தனர். இதையெல்லாம் ஒரு மரத்தின் மறைவிலிருந்து கவனித்துக் கொண்டிருந்த அருள்நந்தி அடிகள் அடுத்த கணமே விரைவாக அந்த மாளிகைக்குள் நுழைந்தார். ஆம், அந்த மாளிகைக்குள் தான் மானவர்மன் சிறைப்பட்டிருக்கிறான். மிகவும் பழக்கப்பட்டவரை போல நேரே மானவர்மன் இருந்த இடத்தை நோக்கி சென்றார். அவரை கண்டதும் மானவர்மனின் முகத்தில் எல்லையற்ற மகிழ்ச்சி படர்ந்து பரவியது. அடிகளே என்று ஏதோ பேச முற்பட்டவனை தடுத்து, பேச நேரமில்லை, உடனே புறப்படு என்றார். வெறுங்கையோடு வந்திருக்கிறீர்களே, மயங்கி கிடக்கும் வீரர்களில் யாரிடம் சாவி இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க இயலவில்லையா என்றான் மானவர்மன் சிறைக்கதவின் அந்த பெரிய பூட்டை சுட்டி காட்டியபடி. அவசியமில்லை மானவர்மா, இதோ பார் இந்த பச்சிலையின் மகிமையை. விலங்கு நெறி என்று இதற்கு பெயர் என்று சொல்லிக்கொண்டே தன் தோள் கோப்பிலிருந்து ஒரு பச்சிலையை எடுத்து அந்த கனத்த இரும்பு பூட்டின் மீது வைத்தார். அடுத்த கணமே அது பற்றென்று தெரித்து விடப்பட்டது. மானவர்மனும் அடிகளும் அதோ வாதாபி நகர எல்லையை தாண்டி விரைந்து சென்று கொண்டிருக்கின்றனர். இன்னும் சிறிது தொலைவில் புரவிகள் காத்திருக்கின்றன. தப்பியவுடன் புரவிகளில் ஏறி சென்றால் எதிரிகளின் கவனத்தில் பட்டுவிட நேரும் என்பதால் அப்படி ஓர் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எல்லாமே திட்டமிட்டபடி சரியாகத்தான் நடந்திருந்தது. ஆனால் அடிகள் மானவர்மனை மீட்டுச் சென்ற மறுகணமே விக்ரமாதித்தன் அந்த மாளிகைக்கு எதிர்பாராத விதமாக வந்திருந்தான். அரை மயக்க நிலையில் இருந்த ஒரு வீரன் மூலம் நிலைமையை அறிந்ததும் கணப்பொழுதும் தாமதியாமல், அவர்கள் வெகு தூரம் சென்றிருக்க இயலாது, வாருங்கள் பிடித்து இழுத்து வரலாம் என்று தன்னுடன் வந்த சொற்ப வீரர்களையே அழைத்துக் கொண்டு புறப்பட்டான்.
தங்களை பின்தொடர்ந்து 20 புரவிகள் பாய்ந்து வருவதைக் கண்டதும் மானவர்மன், அடிகளே, நாம் நிராயுத பாணிகளாக இருக்கிறோம். இனி நாம் தப்புவது துர்லபமே. ஓடுவதில் விவேகம் இருப்பதாக எனக்கு படவில்லை என்றான். அடுத்த கணமே அருள்நந்தி அடிகள் தான் எத்தனை பெரிய விவேகம் உள்ளவன் என்பதை அவனுக்கு நிரூபிப்பதைப் போல ஒரு காரியம் செய்தார். அதை கண்டு மானவர்மன் வியப்படைந்தான் என்றால் அதைவிட பெரும் வியப்பை அடைந்தான். அடுத்த சில கண பொழுதுகளில் அங்கே நிகழ்ந்த யுத்தத்தில் அவரோடு நேருக்கு நேர் நின்று மோதிய சாளுக்கிய இளவரசன் விக்ரமாதித்தன். ஆம், அருள்நந்தி அடிகளின் வேடம் கிளைந்த அந்த தருணத்தில் மானவர்மன் வியப்பு மட்டுமல்ல, விவரிக்க இயலாத உணர்வுகளுக்கும் உள்ளாகி நின்றான். மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.